இரு, அங்கே இரு, அங்கே இரு.
என் பேர் திவ்யபிரியா. நான் கடலூர் மாவட்டத்தை கடலூர் மாவட்டம் விருதாச்சலம்லேருந்து வந்திருக்கேன். நான் பங்களாதேஷ்ல மைமன் சிங்குன்ற டிஸ்ட்ரிக்ட்ல சிபிஎம்சிபின்ற காலேஜ்லேருந்து ஃபோர்த் இயர் படிக்கிறேன்.
நீங்க படிக்கக்கூடிய கல்லூரிக்கும் அந்த கலவரம் நடக்கிற இடத்துக்கும் எவ்வளவு தொலைவு இருந்தது? கலவரம் ஆரம்பிச்சோன்னா அந்த சூழ்நிலை எப்படி இருந்தது? நீங்க குடும்பத்தை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணீங்களா? ஆஹ் நேரத்தை என்ன மாதிரி உணர்ந்தீங்க?
எங்கள் காலேஜ்லேருந்து ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் கிட்ட தான் இது எல்லாமே நடந்துச்சு. இந்த கலவரம் எல்லாம் ஆரம்பிச்ச உடனே எங்கள் காலேஜில் லாக்டவுன் போட்டுட்டாங்க. யாரையும் வெளியில அலோவ் பண்ணல. ஸோ அதனால வெளியில என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெளிவா தெரியல. ஆனா ஏதோ பெருசா நடந்திருக்குன்னு மட்டும் தெரியும். எங்களுக்கு இன்டர்நெட் ஃபுல்லா கட் பண்ணிட்டாங்க. அதனால எங்க வீட்டுல தொடர்பு கொள்றது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
தற்பொழுது வர சூழ்நிலை வந்து அப்படிதான் இருக்கா, இல்ல பதட்டமான சூழ்நிலை வந்து குறைவா இருக்கா?
நாங்க நேத்தி தான் பார்டர் கிராஸ் பண்ணோம். நேத்தி வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. இனிமே சரியாகும்.
எம்பசியை தொடர்பு பண்ணீங்களா? இந்திய அரசு வந்து அரசு சார்பில் யாராவது உங்களுக்கு தொடர்பு கொண்டாங்களா? இல்ல மெயிலில் அவங்க தொடர்பு கொண்டு முயற்சி பண்ணீங்களா? அவங்க கிட்ட என்ன மாதிரி
எங்களுக்கு இன்டர்நெட் எதுவுமே ப்ரொவைட் பண்ண எல்லாமே கட் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க எம்பசியை ட்ரை பண்ணோம். அங்கிருந்து ரெஸ்பான்ஸ் கிடைச்சது எங்களுக்கு. பட் ஆனா tamilnadu கவர்மெண்ட்டை நாங்க ட்ரை பண்ணையில அது அதோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப அதிகமா இருந்ததுனால நாங்க சீக்கிரம் வந்துட்டோம்.
உங்களுக்கு உணவு, வசதிகள் அதெல்லாம் வந்து தமிழக அரசு பண்ணி கொடுத்தாங்க. தமிழக அரசு செய்து கொடுக்கும் போது மற்ற மாநில மாணவர்கள் வந்து அவங்க மாநில வந்து இந்த மாதிரி வசதிகள் செஞ்சு கொடுத்தாங்களா?
நாங்க பார்டர் கிராஸ் பண்ணதுல இருந்து எங்களை நல்லாவே கவனிச்சுக்கிட்டாங்க. எங்களுக்கு கொடுத்த ரெஸ்பான்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபுட் ப்ரொவைட் பண்ணாங்க.
நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, தமிழக அரசு வந்து மாணவர்கள் செய்து கொடுத்த போல மற்ற மாநில மாணவர்களும் அவங்க படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சலுகைகள் வந்து அந்தந்த மாநில அரசு வந்து செய்து கொடுக்கலாம்.
இல்ல இல்ல எங்க tamilnadu கவர்மெண்ட் மட்டும்தான் இதை செஞ்சுச்சு. நாங்க எல்லாமே tamil ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இருந்தோம். அங்க tamilnadu கவர்மெண்டோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்க எங்களுக்கு மட்டும்தான் அந்த இது கிடைச்சிச்சு.
தற்பொழுது இங்கு உங்களுக்கு தெரிந்த மாணவர்கள் வந்து அந்த பகுதியில் யாராவது படிச்சாங்களா? அவங்க தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணீங்களா? அவங்களோட நிலைமைகள் வந்து நீங்க எப்படி யாராவது தொடர்பு கொள்ள முடியுங்களா?
எங்க கூட படிச்ச எங்களுக்கு தெரிஞ்ச வேற காலேஜ்ல படிக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு முன்னாடியே நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி வந்துட்டாங்க. நாங்களும் ஓரளவுக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் இருக்காங்க, அவங்களும் வந்துருவாங்க. அவங்களும் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, வந்துருவாங்க.
என் பேர் கோகுலநாதன். மாவட்டம் வந்து தேனி டிஸ்ட்ரிக்கு. நான் வந்து கம்யூனிட்டி பேஸ்ட் மெடிக்கல் காலேஜ் பங்களாதேஷில் படிக்கிறோம். அங்கே கொஞ்சம் ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. tamilnadu கவர்மெண்ட்டை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணோம். ஹெல்ப்லைன் நம்பருக்கு அசோக்குமார் சாரும் லலிதா மேம்க்கு ரொம்ப thanks. அடுத்து மினிஸ்ட்ரி கீழே இருக்க எல்லாருக்கும் thanks thanks. அடுத்து காலேஜ்லேருந்து அந்த பார்டருக்கு, அகர்தலா பார்டருக்கு வந்து ஆம்புலன்ஸில் அரேஞ்ச் பண்ணி ஆம்புலன்ஸில் நாங்கள் வந்தோம், முப்பத்தி மூணு பேர். ப்ளஸ் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா திரிபுரா கவர்மெண்ட்டு tamilnadu சொல்லி ஹெல்ப் மூலிமா ஸ்டே, ஃபுட்டு எல்லாமே அவங்களே அசம்பிள் எல்லாமே பண்ணிட்டாங்க. கெஸ்ட் ஹவுஸில் தான் தங்க வச்சாங்க. சேஃபாக ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து கொல்கட்டா வந்து Kolkata to Chennai flight, flight plus food எல்லாமே அவங்களே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. இது ஃபினான்ஷியலாகவும் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. Thank you to the minister.
sir, இப்போ நீங்க
நீங்க நீங்க நீங்க இருந்த இடத்துல எந்த மாதிரியான பாதிப்பு இருந்தது? அங்க கலவரம் எப்படி நடந்தது?
நாங்கள் இருந்த இடத்துலேருந்து ஒரு டூ டு த்ரீ கிலோமீட்டர்ஸ் தள்ளி கொஞ்சம் கன் ஷாட்டு, கொஞ்சம் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. நெட்டு எதுவுமே இல்லை. அதனால் எங்களுக்கு அவ்வளோவா பெரிய நியூஸ் எதுவும் தெரியலை.
இந்த கலவரம் ஆரம்பிக்கப்பட்டது வந்து நீங்க வந்து அரசு அதிகாரிகளை வந்து, அதாவது எம்பசியை வந்து தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணீங்களா? எம்பசி வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் செஞ்சாங்க?
எம்எஸ்சியில் டேரெக்டாக நாங்கள் காண்டாக்ட் பண்ணோம். பட் அவ்வளோவா எங்களுக்கு அந்த ஏரியா வந்து கொஞ்சம் அவுட்டர்னால அவ்வளோ அவங்க ரெஸ்பான்ஸு கொஞ்சம் இதாக இல்லாத மாதிரி இருந்துச்சு. tamilnadu கவர்மெண்ட் ஹெல்ப்லைனுக்கு தான் கால் பண்ணோம். லலிதா மேம் தான் அவங்க டீம் தான் அட்டன் பண்ணாங்க. அசோக்குமார், லலிதா மேம் டீம் தான் அட்டன் பண்ணாங்க. அப்புறம் இருந்து எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்து ஹெல்ப் பண்ணி பேரண்ட்ஸ் எல்லாருமே காண்டாக்ட் பண்ணி இப்போ நாங்கள் tamilnadu சப்போர்ட்டில் தான் சார் வந்திருக்கோம்.
நீங்க உதவி கேட்டு எத்தனை எவ்வளவு நேரத்துல வந்து தமிழக அரசு வந்து உங்களை ரீச் பண்ணி உங்களுக்கு உண்டான தேவைகள் வந்து பூர்த்தி
நாங்கள் கால் பண்ண அடுத்த செகண்ட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பார்டர் வந்துட்டு சொல்லுங்கள், ஃப்ளைட் உடனே அரேஞ்ச் பண்ணுறேன்னாங்க. நாங்கள் நேற்று பார்டர் ரீச் ஆனோம். ரீச் ஆனதில் ஒன் டே அங்கே ஸ்டே பண்ண வச்சு எல்லாமே பண்ணிவிட்டு இன்றைக்கி நாங்கள் உடனே வந்துட்டோம்.
நீங்க பார்டரை கடக்கிறது வரையும் அரசு சார்பில் என்ன மாதிரியான பாதுகாப்பு வந்து அளிக்கப்பட்டது? தமிழக அரசு வந்து அது வந்து அளிக்கப்பட்ட பாதுகாப்பு.
அங்கே நம்ம நாங்கள் போய் ரீச் ஆன அடுத்த செகண்ட்லேருந்து அந்த அந்த டீம் வந்து காண்டாக்ட் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து அங்கே போய் ரீச் பண்ணுறதுலேருந்து இங்கே கூட்டம் அந்த முடிக்க ஃபுல் சப்போர்ட் அவங்க தான் சார் பண்ணாங்க. ஃபினான்ஷியலாகவும் சரி, எல்லா விதமாகவும் சரி. Thank you to the ruling governments.
வங்கதேசத்திற்கு கல்வி பயில சென்ற மாணவ செல்வங்கள் அங்கு ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலை காரணமாக, ஏற்பட்டுள்ள பதற்றத்தின் காரணமாக பாதுகாப்பு கருதி மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதி அவர்களுக்கு கொடுத்த தகவலின்படி மாணவ செல்வங்களை பாதுகாப்பான முறையில் அவங்களுடைய விருப்பத்தோடு அழைத்து வந்து இல்லத்தில் பெற்றோர்களிடத்தில் ஒப்படைக்கின்ற பணி இன்றைக்கு தொடர்ந்து நான்கு நாட்களாக நடைபெற்று வருகிறது. அந்த கட்டத்தில் இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு மாணவ செல்வங்கள் வந்திருக்கிறார்கள். இதை தொடர்ந்து இருபத்தி ஓராம் தேதி நாற்பத்தி ஒன்பது மாணவர்களும், இருபத்தி ரெண்டாம் தேதி எண்பத்தி ரெண்டு மாணவர்களும், இருபத்தி மூணாம் தேதி முப்பத்தைந்து மாணவர்களும், இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு ஆக ஒட்டுமொத்தமாக இதுவரையிலும் இருநூத்தி எட்டு பேர் மாணவர்களை அழைத்து வந்திருக்கின்றோம். நம்முடைய துறை சார்பாக முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேரில் அவர்களுக்கு விமான கட்டணத்துடன் அவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்து அவர்கள் இல்லம் வரை பெற்றோர்களிடத்தில் ஒப்படைக்கின்ற பணியை இன்றைக்கு நம் துறை செய்து கொண்டிருக்கிறது. இதை தொடர்ந்து இப்பொழுது பதிவாகியுள்ள நிலவில் நாளை எட்டு பேர் வர இருக்கிறார்கள் என்பதையும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நல்ல முறையில் பாதுகாப்போடு மாணவ செல்வர்கள் வந்திருக்கிற அந்த செய்தியும் சொன்னார்கள். எனவே மாண்புமிகு முதலமைச்சருக்கு மாணவர்கள் சார்பாக நன்றியும் தெரிவிக்கப்பட்டது. பெற்றோர்களும் பல பேர் தொலைபேசி மூலமாக எங்கள் வீட்டு பிள்ளைகளை பத்திரமாக பாதுகாப்போடு அழைத்து வந்து இல்லங்களில் ஒப்படைக்கின்ற பணி மகத்தான பணி. எனவே மாண்புமிகு முதலமைச்சருக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் குடும்ப சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று செய்தி சொல்லியிருக்கிறார்.
சரி, இப்போ தற்பொழுது அந்த நிலைமை வந்து எப்படி சீரடைஞ்சிருக்கா? இன்னும் எத்தனை மாணவர்கள் வந்து வருவதற்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க? இந்த மாணவர்கள் வந்து அந்த கலவரம் நடந்த பகுதி வந்து எவ்வளவு தொலைவில் வந்து
இப்போ ஏற்பட்ட சூழ்நிலையின் காரணமாக அவங்கள் அருகில் இருக்கின்ற நடக்கின்ற சம்பவத்துக்கு அருகில் இருக்கின்ற மாணவர்கள் மட்டும் அந்த பயத்தின் காரணமாக இங்கே தொடர்ந்து வருகின்ற நான்கு நாட்களாக வருகிற சூழ்நிலை ஏற்பட்டது. இப்பொழுது விசாரிக்கின்ற நேரத்தில் அந்த பதட்டமெல்லாம் குறைந்து சீரான முறையில் இருக்கிறதா தான் தகவல் கிடைக்கிறது. மேலும் மாணவர்கள் வர வேண்டிய சூழ்நிலை இருந்தால் அதை நாம் வரவேற்போம். எனவே நாளைக்கு நாலு எட்டு எட்டு மாணவர்கள் நாளைக்கு வர உள்ளார்கள் என்ற செய்தி மட்டும்தான் பதிவாகியுள்ளது.
சரி, தற்போது வரக்கூடிய மாணவர்கள் வந்து மீண்டும் இங்கே வந்து கல்வியை தொடர்வதற்கு உண்டான விருப்பங்கள் தெரிவித்தால் அரசாங்கம் வந்து ஏதேனும் உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது?
இல்லை, அந்த அந்த சந்தேகத்துக்கு இப்போ இடம் இல்லை. இப்போ அங்கே இருக்கிற சூழ்நிலையை கருதி தான் அந்த மாணவர்கள் வந்திருக்கிறார்களே தவிர மீண்டும் அந்த மாணவர்களை கேட்டதற்கு தொடர்ந்து இது ஒரு ஓரிரு மாதங்களில் அது சரியானவுடன் மீண்டும் சென்று அங்கே கல்வியை தொடருவோம் என்றுதான் மாணவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள்.
மாணவர்கள் வந்து திரும்ப அங்க செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அரசாங்கம் சார்பில் செல்வதற்கு உண்டான ஏற்பாடுகள் ஏதேனும் செய்து தரப்படும்.
அது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் ஒரு பாதுகாப்பான அரசாங்கம் இருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். மேலும் அந்த அச்சம் வரக்கூடாது என்பதற்காக தான் எந்த விதமான ஒரு சந்தேகங்கள் உருவாக்கக்கூடாது என்ற நிலையை அறிந்துதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்களை பாதுகாப்போடு அழைத்து வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். மீண்டும் சொல்லுவதற்கு மாணவர்கள் மகிழ்ச்சியாகும், அவர்களுடைய பெற்றோர்களும் மகிழ்ச்சியாகும். சூழ்நிலை சரியானவுடன் நாங்கள் அனுப்பி மீண்டும் படிக்க வைக்கிறோம் என்றுதான் மாணவர்களும் சொல்லியிருக்கிறார்கள், பெற்றோர்களும் சொல்லியிருக்கிறார்கள்.
Okay sir.